ஆ ஆமாம் மலர், என்னால் வர முடியாது. ஆ சரி சரி, அப்போ உனக்கு உடம்பு சரியில்லையா? ஆ சரி மலர், அப்போ நீ லீவ் போடுறதுனா போடு. ஆ சரி மலர், நான் வைக்கிறேன். ஆமாம் மலர், எங்கள் சித்தி வந்திருக்காங்க, ரொம்ப வருஷம் சென்று வந்திருக்காங்கல்ல, அதனால தான் எங்கள் அம்மா லீவ் போட சொன்னாங்க. நாளைக்குமே நான் வருவேனான்னு தெரியல, அதனால் நானே கூட லீவ் சொல்லிக்கிறேன், நீ விட்டுரு. சரி மலர், நான் வைக்கிறேன்.
டேய், இன்னும் எவ்வளோ தூரம்டா போகணும்? காலேஜ் போகலான்னு வீட்டுக்கு வந்தேன், என்னை கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ தூரம் போகணும் சொல்லு. உங்கள் அம்மா எங்கனக்குள்ள தான் இருக்குன்னு சொன்னாங்க அந்த கடை. டேய், எனக்கும் தெரியல. எங்கள் அம்மா இது வரைக்கும் தான் வழி சொன்னாங்க. இதுக்கு மேலே தான் போய் எங்கே அந்த கடை இருக்குன்னு நானே தேடணும். சரி இரு, யாராச்சும் வந்தாங்கன்னா கேட்போம். கேட்டுட்டு அந்த கடை எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு போகலாம். அவங்க தான் இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க கடை எங்கே இருக்குன்னு கேளு, அங்கே யார் இருந்தாலும் சொல்லிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே பாரு, ரோட்டில் ஒருத்தரை காணோம். நான் யார்கிட்ட போய் கேட்குறது? இதெல்லாம் நீ உங்கள் அம்மா கிட்ட கேட்டிருக்கணும், நான் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு. காலேஜ் போகிற நேரத்தில் இப்போ இதெல்லாம் தேவையாடா? பைக்கே எடுத்துகிட்டு வரல, கால்லாம் வலிக்குது. இப்படி நடக்க வச்சே அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் பக்கத்தில் பக்கத்துலன்னு. நான் என்ன கனவா கண்டேன்? எங்கள் அம்மாவும் பக்கத்தில் தான் சொன்னாங்க. சரி நடந்தே போய் வாங்கிட்டு வந்துடலான்னு வந்தேன், பார்த்தா இவ்வளோ தூரம் வந்துருச்சு. சரி இரு, யாராச்சும் வந்தாங்கன்னா கேட்டு வாங்கிட்டு முத போகலாம். சரி சரி, என்னமோ பண்ணு. உன் கூட சேர்ந்தாச்சு, குரங்கு கூட சேர்ந்தா குட்டிக்காரனும் போட தான் செய்யணும். டே குமார், அந்த சாக்கில் என்ன குரங்குட்டின்னு சொல்கிற பார்த்தியா நீ? பின்னடா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லாத கடையாடா? அங்கேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு இருக்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மிச்சம் பண்ணுறதுக்கு நான் தான் கிடச்சேனா? ஏண்டா கால்லாம் வலிக்குதுடா. எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம் தெரியுமா? இன்னும் திருப்பி இங்கேருந்து எங்கே கடை இருக்கோ தெரியல. அந்த கடையில் வேற வாங்கிட்டு இங்கேருந்து அங்கே போகணும். உங்கள் அம்மா ஏன்டா அங்கெல்லாம் இருக்க கடையை விட்டுட்டு இங்கே வந்து வாங்குறாங்க? எனக்கு எனக்கு என்னடா தெரியும்? நான் நான் மட்டும் என்ன விருப்பப்பட்டா வந்தேன்? அவங்க காலேஜ் கிளம்பி நிற்கும் போதே என் மேலே உனக்கு பாசம் இல்லையா, போயிட்டு வாடா போயிட்டு வாடான்ட்டாங்க. சரி வேறு வழி இல்லாமல் தான் நானும் சரி போய் போட்டு போட்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நான் என்னமோ விருப்பப்பட்டு இங்கே வந்து இந்த மாதிரி பேசுகிறேன், நீயும் வந்தியா? சரி ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போயிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே போவோம் காலேஜுக்குன்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நம்ம காலேஜெல்லாம் போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். மணியை பார்த்தியா? மணி ஒம்போதுக்கு மேலே ஆச்சு. இனி எப்போ நீ போய் கடையில் போய் வாங்கி எப்போ அங்கேருந்து கொண்டு போய் கொடுத்து நம்ம எப்படா காலேஜ் போகிறது? இங்கேருந்து நடந்து போகிறதுக்கே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும் போல இருக்கு உங்கள் வீட்டுக்கு நடந்து போவேன். டேய் நீ வேற சும்மா இருடா. இன்னைக்கெல்லாம் காலேஜெல்லாம் லீவ் போட முடியாது. சும்மா நீ போட காலேஜ் லீவ் போனா அப்படி இப்படின்னு சொல்லி தெரியாது, சும்மா இரு. நீ எது காலேஜ் லீவ் போட மாட்டேன்னு எனக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்சா நீ உன் கூடயே வச்சுக்கோ, சும்மா இரு. இன்னைக்கெல்லாம் காலேஜ் போய் தான் ஆகணும். எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு உள்ளே ஓடி போயிடணும்ப்பா. சரி வா, அதுக்கு முன்னாடி இங்கே யார்கிட்டயாச்சும் கேட்கணும்ல. கேட்டால் தானே நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியும். கேட்டுட்டு வாங்கிட்டு போவோம். இங்கே நின்று நம்மளே பேசிட்டு இருந்தோம்னா மணி இரு பன்னெண்டானா கூட போக முடியாது.
அதுவும் சரிதான். ஆனால் இங்கே யார்கிட்ட கேட்கறது? ரோட்டில் ஒருத்தரை காணோமே.
சரி மலர், நான் வைக்கிறேன்.
டேய் அங்கே பாருடா சத்யா. டேய் சும்மா விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு. எப்போ பார்த்தாலும் அங்கே பாரு சத்யான்னு சும்மா என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்காத, போடா. அவ இந்நேரம் காலேஜில் உட்காந்துருப்பா. டேய் குருட்டு பயல, திரும்பி பாரு. திரும்பி பார்த்தா தானே தெரியும் நான் பொய் சொல்கிறேன்னா உண்மையை சொல்கிறேன் நானு. திரும்பி பாரா. மவனே, இப்போ அங்கே மட்டும் சத்யா நிற்கலை, உனக்கு ஒன்னே விடுவேன். இப்படிதான் என்னை ஓயாமல் ஏமாத்திட்டு இருக்க. நீ முத திரும்பி பாரு. சத்யா இல்லைன்னா அதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசு. ஆனா ஆமா, உண்மையிலேயே அவ இங்கே நிற்கிறா. இவன் இங்கே என்ன பண்றான்னு தெரியலையே. ம், உன்கிட்ட பேசணும்னு வந்திருப்பா. ஆளையும் மண்டையும் பாரு. ஏதாச்சும் காரணம் இருந்திருக்கும் வந்திருப்பாடா. அவளை கூப்பிடு, கடை எங்க இருக்குன்னு கேட்போம். சத்யா,
அட இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறாங்க? ஐயையோ, எங்கள் சித்தி வேற வந்திருக்காங்க. அவங்களுக்கு வேற இவனை நல்லா தெரியும். என் தங்கச்சிக்கு வேற இவனை தெரிஞ்சு போச்சு. அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வந்தாலும் போச்சு, என்னை அடி கொன்னே போடுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச அதுக்கு மேலே. இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறாங்க? நம்ம லீவு நீ எப்படி தெரிஞ்சிருக்கோம் இவங்களுக்கு? நானும் இப்போ தான் மலருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஐயோ, இவங்களோட என்னால் முடியலம்மா.
என்னாச்சு சத்யா அப்படியே நிக்கிற?
டேய், நீ இங்கே என்ன பண்ணுற? உனக்கு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் வீட்டுக்கிட்டே வந்திருப்ப. எங்கள் சித்தி வேற வீட்டில் இருக்காங்க, வந்தாங்க என்னை கொன்னே போடுவாங்க. எங்கடா இங்கே எதுக்குடா வந்தீங்க ரெண்டு பேரும்?
ஆசையை பார்த்தியா சத்யாக்கு? அப்ப சத்யாவுக்கும் ஆசை இருந்திருக்கு இவன் உன்னை இந்த பிள்ளைய தேடி வரணும்னு. சத்யா, நான் உன்னை பார்க்கறதுக்கு வரல. நீ தான் பஸ் ஸ்டாண்டு கூட வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியே. அப்புறம் எப்படி நான் உங்க வீட்டு பக்கத்துல வருவேன்? தெரியாம தான் இங்க வந்துட்டேன்.
அது எப்படி நீ தெரியாம வருவ? இதெல்லாம் ஏதாச்சும் சின்ன பிள்ளைகிட்ட போய் சொல்லு நம்பும். என்கிட்டலாம் சொல்லாத, நான் நம்ப மாட்டேன்.
சத்யா, நிஜமாவே தான் நான் உன்னை பார்க்கறதுக்கெல்லாம் வரல. எங்க அம்மா ஒரு கடையில ஃபோன் பண்ணி சொன்னேன்னு சொன்னாங்க பொருள்லாம். அந்த கடையிலேருந்து பொருளை வாங்கிட்டு போறதுக்காக தான் வந்தேன் நான்.
ம், ஆனாலும் உன்னை நம்ப முடியலையே.
சரி, நீ நம்புற மாதிரி நான் ஒன்று சொல்லவா? உங்கள் வீடு இங்கே தான் இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? என்ன பஸ் ஸ்டாண்டில் வச்சு தானே நான் உன்னை பார்த்துருக்கேன். உங்கள் வீடு இங்கே தான் இருக்குன்னு எனக்கு எப்படி எப்படி தெரியும் சொல்லு? தெரிஞ்சால் தானே உன்னை நான் தேடி இங்கே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இது நீ காலேஜ் போகிற நேரம், இந்நேரம் நீ காலேஜுக்குள்ளே இருப்பேன்னு தானே எனக்கு தெரிஞ்சிருக்கணும். நீ லீவுன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லு?
அதுவும் சரிதான், நம்ம லீவுன்னு உனக்கு தெரியாது. இந்நேரம் நம்ம காலேஜுக்குள்ளே தான் இருப்போம். உண்மையை தான் சொல்கிறானோ? சரி சரி, நம்புறேன். இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் சத்யா, எங்கள் அம்மா ஒரு கடையில் பொருள்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னாங்க. அந்த பொருள்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன்.
ஏன் அந்த பொருளை உங்கள் அம்மாவே வாங்கிக்க மாட்டாங்களா? வாங்குறதுக்கு ஒரு ஆள், அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆளா?
அதானே, அவங்க அம்மாவே வந்து வாங்கியிருக்கலாம்ல, எதுக்கு இவனை அனுப்பிவிட்டாங்கன்னு தெரியலையே. அது வந்து சத்யா, எங்கள் அம்மா நேற்று இந்த கடையை பார்த்துட்டு போயிருப்பாங்க போல. எல்லா பொருளோட விலையும் கம்மியாக இருக்கு நன் அப்படின்றனால அவங்க ஃபோன் போட்டு இன்னைக்கு வீட்டில் என்னென்ன பொருளாக இல்லையோ அதை அவங்க கூட சொன்னாங்க. அவங்க எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனால என்ன போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதனால தான் நான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் இப்படியே தான் ஒன்றா தான் சுற்றுவீங்களா? ரெண்டு பேருக்கு வேற வேற வேலை இருக்காது? ஆமாம் குமார், நீ என்ன பின்னாடியே சுற்றிட்டு இருக்க? உனக்கு தனியாக எந்த வேலையுமே இருக்காதா?
Full damage.
டேய், அந்த பிள்ளை என்னைய டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு, நீ ஈன்னு பல்லையா காமிச்சுக்கிட்டு இருக்க, ஏதாவது சொல்றா. டேய் சத்யா எவ்வளோ அறிவா கேள்வி கேட்கறாள், பதில் சொல்லு. ஆமா, நொறிவா கேள்வி கேட்கறா, நொறிவா. ஆளை மண்டையும் பாரு, சொல்றா அவகிட்ட ஏதாச்சும். என்னையும் எதுவும் சொல்ல விட மாட்ட, நீயும் ஒன்றும் சொல்ல மாட்ட. அவ என்ன திட்டினாலும் நான் அமைதியா இருக்கணும், உன்னை திட்டினாலும் நான் அமைதியா இருக்கணும். நீ ஏதாச்சும் சொல்றியா? அப்ப நான் சொல்லவா? இங்க பாரு, அவ என்ன திட்டினாலும் பேசாம இருக்க, இல்லைன்னா நான் உன்னை அடிச்சு போடுவேன். ஆமா, அடிப்ப அடிப்ப. உனக்கு நான் தான் அடிக்கிறது ரொம்ப சுலபம்ல, கொன்னு போடுவேன். ஒழுங்கா என்ன நீ கேளு, இல்லைன்னா நானே கேட்குறேன்.
டேய் குமார், உனக்கு காது கேட்காதா? நான் உன்னை தானே கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். அங்கே ரெண்டு பேரும் திரும்பி என்ன பேசியிருக்கீங்க?
டேய், இதுக்கு மேல எனக்கு பொறுமை இல்லடா. இங்க பாருமா சத்யா, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, அப்படிதான் ஒன்னா சுத்துவோம். உனக்கு என்னம்மா பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை, நானும் மலரும் கூட தான் ஃப்ரெண்டு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே தான் இருப்போம். வீடு விட்டால் காலேஜ். மித்தபடி நாங்கள் ஒன்றாலாம் சுத்த மாட்டோம். எப்பயாச்சும் தான் எங்கேயாச்சும் முக்கியமாக போனால் தான் ஒன்றா சேர்ந்து போவோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஒன்றா தான் சுற்றுறீங்க. காலேஜ்லேயும் ஒன்றா தான் சுற்றுறீங்க, வீட்டு பக்கமும் ஒன்றா தான் சுற்றுறீங்க. அதனால கேட்டேன்.
அதுவும் சரிதான், இவன் கூட சுத்தி நான் அடி வாங்காத இடமே இல்லை. இனி இன்னொரு நாலு அஞ்சு நாள் இவன் கூட சுத்துறேன்னு வச்சுக்கோ, மொத்தமா இவன் கூட சேர்ந்து நானும் அடி வாங்க வேண்டியதுதான். சரி சத்யா, நீ அதெல்லாம் விடு. எங்க இருக்கு அந்த கடன் மட்டும் சொல்லு.
எந்த கடை சொன்னாதானே எனக்கு தெரியும். அந்த கடை அந்த கடைனா எந்த கடை?
அது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல இந்த ஏரியாக்குள்ள, அந்த கடை தான் கேட்குறேன்.
ஏன் நீ அந்த கடையை நார்மலாக கேட்க மாட்டியா? மூஞ்ச ஈன்னு வச்சுக்கிட்டு தான் கேட்பியா?
சூப்பர், என் மனசுல அந்த பாரமே குறைஞ்சு போச்சு. இவனுக்கு இதெல்லாம் தேவைதான். என்ன டேமேஜ் பண்ணும்போதும் கேட்க மாட்டேன்ட்டான்ல, இவனுக்கு இதெல்லாம் தேவைதான். மச்சான், நீ பேசுறது என் காதுல கேட்டுச்சு, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நில்லு. சரி சரி, கேள்வி கேட்டது அவங்க அங்கிட்டு திரும்பி பேசுங்க. நம்ம மட்டும் இவனை ஒன்றும் சொல்லிடக்கூடாது. அந்த பிள்ளை எவ்வளோ கழுவி கழுவி ஊத்தட்டும், ஈன்னு பல்ல காமிச்சிட்டே திரிவான். அது ஒன்றும் இல்லை சத்யா, நீ அவனை திட்டினல்ல, அதான் சிரிப்பு வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ம், ஓவர் ரெண்டா தானே திட்டினேன், அதுக்கெல்லாம் உனக்கு சிரிப்பு வரும்.
கரெக்டான கேள்வி. எவனாச்சும் சொந்த ஃப்ரெண்டை திட்ட போது சிரிப்பானா? இவன் மட்டும்தான் சிரிப்பான் இப்படிலாம்.
அது மட்டும் இல்லாமல் நான் உன்னையும் தான் கேட்டு சேர்த்து கேட்டேன், அவனை மட்டும் ஒன்றும் கேட்கல.
சரி சரி, நீ அதை விடு. ஒரு கடை இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம்னா அந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லு.
எங்கள் ஏரியாக்குள்ளே எந்த கடையும் புதுசாக ஓப்பன் பண்ணலையே.
ஆனால் எங்கள் அம்மா இந்த ரூட்டு தான் சொன்னாங்க, இது வரைக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கவங்கள்ட்ட கேளு, கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ இங்கே எந்த கடை இல்லையா?
எங்கள் ஏரியா பக்கம் இல்லை. ஆனால் எங்கள் பக்கத்து தெருவில் ஒரு கடை புதுசாக நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க. ஒருவேளை உங்கள் அம்மா அந்த கடையை சொல்லியிருப்பாங்களோ
தெரியலையே, இருந்தாலும் இருக்கும். சரி, அந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லு, நான் போய் கே கேட்டுக்கிறேன்.
அந்த கடையா? இங்கேருந்து ஒரு தெரு தள்ளி போனேன்னு வச்சுக்கோ, அந்த தெருவோட முக்கில் ஒரு பிங்க் கலர் பெயிண்ட் அடித்து ஒரு ஒரு கடை இருக்கும். அந்த போர்டில் கூட மாலை போட்டிருப்பாங்க. அந்த மாலையை கூட இன்னும் கலட்டலைன்னு நினைக்கிறேன். அந்த கடை தான் புதுசாக ஓப்பன் பண்ணாங்க. ஒருவேளை உங்கள் அம்மா அந்த கடை தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ போய் பாரு, பார்த்துட்டு கேளு. கேட்டாங்கன்னா கேட்டு ஆமான்னு சொன்னாங்கன்னா அந்த கடையில் வாங்கு.
சரி சத்யா, ரொம்ப thanks. நான் போய் அங்கே என்னன்னு பார்த்துட்டு அந்த கடையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போய் எங்கள் அம்மா பேரை சொன்னேன்னா அவங்க சொல்லிடுவாங்கன்னு சொன்னாங்க. இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு அவங்கள்ட்ட கொடுத்து என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறேன்.
சரி சரி, மொதல் இங்கேருந்து கிளம்பு. எங்கள் சித்தியோ என் தங்கச்சியோ வந்தாங்கன்னா கொன்னே போடுவாங்க நீ இப்படி ஒன்றை நின்று பேசுறது இருக்கிறத பார்த்தா. அதுவும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குமே ஒன்று தெரியும். அதனால் நீங்கள் இருந்து தயவு செஞ்சு கிளம்பு. அப்புறம் நான் தான் அடி வாங்கணும்.
சரி சத்யா, நான் இப்போ கிளம்பிடுவேன்.
மொதல் கிளம்புற வேலையை பாரு. எங்கள் சித்தி யாராச்சும் வந்தாங்கன்னா கொன்னே விடுவாங்க நீ. கிளம்பு கிளம்பு.
சரி சத்யா, நீ போயிட்டு வா, நாங்களும் கிளம்புறோம்.
ம்.
சரிடா வா, நம்மளும் கிளம்புவோம். கிளம்புவோம் கிளம்புவோம். ஆனால் ஒன்றுடா, உன் கூட வந்தா என்னை யார் வேணாலும் அசிங்கப்படுத்தலாம் போல. அந்த மலரை அப்படித்தான் என்னை அசிங்கப்படுத்துறா உன் கூட வந்தா. இந்த பிள்ளையும் அப்படிதான் அசிங்கப்படுத்துது. நீ அந்த மலரையும் கேள்வி கேட்க விட மாட்டேங்கிற, இவளையும் கேள்வி கேட்க விட மாட்டேங்கிற. நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க மனசுல? டேய், நான் என்னைக்கிற உன்னை மலரை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்சா நீ அந்த பிள்ளைய கேள்வி கேட்டு பாரு. அந்த பிள்ளை அவ்வளோதான் உனக்கு கொன்னே விடும். அந்த பிள்ளை வாய்க்கு பயந்து தான் நானே அந்த பிள்ளைகிட்ட எதுவும் பேச மாட்டேன். நான் சொல்றது ஒரே விஷயம், சத்யாவை நீ எதுவும் சொல்லாத மட்டும் தான் சொல்லுவேன். மலர்கிட்ட நீ என்ன வேணாலும் கேட்டுக்க, எனக்கு நான் கேட்டுட்டு அப்படியே அடி வாங்கி சாவு. சத்யாவுமே ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லைடா. அந்த பிள்ளையுமே பேசுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம காதுலேருந்து ரத்தம் வடிஞ்சிரும் போல் இருக்கு, அந்த அளவுக்கு திட்டுது. தெரியுதுல, இப்போ எதுக்கு உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேனே. நீ பேசுனா கண்டிப்பாக உன்னை திட்ட தான் செய்வாங்க. அதனால தான் நீ எதுவும் பேசாதான்னு சொன்னேன். எப்பா அதை நான் பேசி திட்டுவாங்கன்னா பரவாயில்ல, பேசாம உன் கூட வந்தாலே எல்லாம் திட்டுறாங்க. அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரில. செர்ரா செர்ரா விட்றா, ஒரு ஃப்ரெண்டுக்காக இதை கூட பண்ண மாட்டியா என்ன? உடனே இதை ஒன்று சொல்லிடுவேன் ஃப்ரெண்டு நண்டுன்னு. சரி வா கிளம்புவோம்.
ஐயோ சித்தி.
டேய் அங்கே பாருடா, அவங்க அம்மா வந்திருப்பாங்க போல. ஐயோ அவங்க அம்மாவா?
ஆமாடி சத்யா, ஏம்மா இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரமா ஃபோன் பேசிட்டு இருந்தேன்? அது வந்து சித்தி, என் ஃப்ரெண்டு ஃபோனே எடுக்கலை, இப்போ தான் எடுத்தா. எடுத்ததுக்கு அப்புறம் தான் கேட்டேன், அவளுக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலா, அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு ஹாஸ்பிட்டல் போக சொன்னேன். அதான் சித்தி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா விடு, சும்மா தான் சித்தி உங்ககிட்ட கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ சரி சித்தி. ஆனால் அங்கிட்டு நிற்கிறது யாரு? ஏதோ தெரிஞ்ச பையன் மாதிரி இருக்கு. சத்யா கொஞ்சம் தள்ளு. போச்சு போச்சு, இன்னைக்கு நான் செத்தேன். சித்தி அங்கெங்க போறீங்க? அது யாருன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்க பாட்டு போயிட்டு இருக்கீங்க. அட இருமா சத்யா, தெரிஞ்ச பையன் தான், இரு நான் என்னன்னு கேட்டு வரேன். சுத்தம் சித்தி, நான் எது சொல்றதும் கேட்குற மாதிரி இல்லை. இவங்க பாட்டுக்கு எதையாச்சும் ஒளிச்சு வைக்காம இருந்தா சரிதான்.
போச்சு போச்சு, சத்யா அப்பவே சொன்னா ரெண்டு பேரும் கிளம்புங்க, எங்கள் வீட்டிலேருந்து யாராச்சும் வந்துட்டாங்கன்னா போச்சுன்னு. அவ சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. அவங்க சி சித்தியா அம்மாவான்னு வேற தெரியல, யாரோ ஒருத்தவங்க வந்து வேற நிற்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நல்லா அடி வெளுக்க போறாங்கன்னு நினச்சி தெரிஞ்சு போச்சு எனக்கு.
தம்பி நீங்க என்னப்பா பண்ற?
அது வந்து.